Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கார். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில். செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்கார். முதல்ல மூன்றாம் இடம்னா இறைவனுடைய அனுகூலம் அனுக்கிரகம் உள்ள ஸ்தானம், இறைவன் தோன்றா துணையாக இருக்கக்கூடிய ஸ்தானம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் முழுவதுமே குரு உங்களுக்கு மூணில் இருப்பார். அதுக்கப்புறம் மே பதினாலுக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி. உங்களுடைய ராசிநாதன் குரு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துடுவார். ஆக இந்த மாதத்தில் உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, மீண்டு வருவதற்கு, இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் பெறுவதற்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அது மட்டுமே அல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் உங்கள் ராசியிலே இருக்கார். எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதாரம், கையில் பணம் தனம் இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கல, வருமானங்கள் உண்டு. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், பயணத்தால் தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இருக்குது. இதே தான் நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளாலும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் சின்ன சின்ன தடை இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் இதெல்லாமே அப்படி தான் இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக யாரெல்லாம் வந்து பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ இதெல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, வீடு கட்டணும்னு நினச்சவங்க, கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதுலேயும் குறிப்பாக மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த லாபம் இந்த மாதத்தில் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ரொம்ப நல்லா மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்கனாலும் அதுக்கும் உங்களுக்கு லாபம் உண்டு. நீங்கள் விவசாயத்தில் இருந்தாலும் உங்களுக்கு மகசூல் லாபம், இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த லாபத்தை இந்த சித்திரை இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் மீனராசியில் பிறந்த நீங்கள் அனுபவிப்பதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சூரியன் ஆறாம் அதிபதி ரெண்டில் அப்படி இருக்கிறது. ஒரு பக்கம் உங்களுக்கு வேலை இருக்குது, வேலை இல்லாமல் எல்லாம் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் வேலையில் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. ஏன்னா ஒரு உங்கள் சர்வீஸ்க்குரிய சூரியன் ரெண்டில் இருந்தால் நீங்கள் ஏதாவது ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கீங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கீங்கன்னா உங்கள் வேலையில் நீங்கள் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதை அடைவதற்கு, அது கிடைப்பதற்கு நிறைய நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் வேலையாட்களை, நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அமைவாங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சர்வெண்ட்டை, வேலையாட்களை நீங்கள் தக்க வைக்கவும் செய்யணும். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க, கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் இந்த மாதம் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, செலக்ட் ஆவீங்கன்னா கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க. பெரிய லெவலில் எனக்கு வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, வழக்குகளை நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் ஏதாவது இந்த மாதத்தில் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் மிகப்பெரிய லாபத்தை, வருமானத்தை கொடுக்கும். அது வரைக்கும் பிஸ்னஸ் இல்லாமல்ல, பிஸ்னஸ் சுமாராக இருக்கும். இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக உங்களுக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு காதல் விஷயங்கள் உண்டு. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும், அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் அதெல்லாம் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்துடும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தால் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் பிரிஞ்சு இருந்தீங்களோ மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள், பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றதுக்கான சூழ்நிலைகள், ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நியூ அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணுவீங்க. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க ஏற்ற முன்னேற்றம் அடைவீங்க. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேங்கிறவங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும், கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கும்.
இந்த மாதத்தில் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள், லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள், ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி போகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றங்கள், நன்மைகள் இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் தொழில் வருமானம் லாபம் விட்டு விட்டு நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கிறவங்களுக்கும் சரி, நான் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட யூனிட் இருக்குது, பிரான்ச்சஸ் இருக்குங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். யாருடைய பணத்தை யார் நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க, இது முதல்லே சொல்லியிருக்கேன். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குழந்தைகளால் நற்பலன்கள், குழந்தைகளால் ஏற்றம், முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதத்தில் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல் இருக்குது. இதுவும் இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். இந்த மாதம் உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவு. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு இம்யூனிட்டி பவரை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. இல்லைன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குன்னு காரணமாக விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் என்பது இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எவ்வளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு நீங்கள் இந்த மாதம் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு லவ் அஃபயர், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இது அத்தனையும் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்கள் ராசியில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரைக்கும் எதிர்பாராத நட்பு வட்டாரத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத தொடர்புகளை உண்டு பண்ணுவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் இருபத்தி மூணாந்தேதி மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் சரி, கோல்டு பாண்ட்லேயும் சரி, யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறையருள் கூட்டுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா கும்பிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே விநாயகருடைய வழிபாடு, துர்க்கை அல்லது காளியுடைய தரிசனம், வாய்ப்பு இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நன்றி, வணக்கம்.